ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெய் சோறு தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ அரை மணி நேரமாக ஊற வச்சு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கர் வந்து வச்சுருக்கேன். இது விசில் எல்லாம் போடாமல் சும்மா சிம்பிளாக சாதாரணமாக நம்ம பாத்திரத்தில் செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் வந்து பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக பொரித்து எடுத்துட்டு அதை வந்து மாற்றிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பாதி வெங்காயத்தை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். எதுவுமே இல்லைனா கூட நம்ம சிம்பிளாக படார்னு நம்ம வந்து இது செஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒன்று வந்து இந்த மராட்டி மொக்கு ஒன்று இருந்துச்சு, அது வந்து போட்டிருக்கேன். அது போடும்போது வாசனை வந்து நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்கும். நீங்களும் அது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வெங்காயத்தை வந்து இதில் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்காக. அதில் 2 குருமிளகு அதில் முழுசாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பும் இது காஞ்ச முந்திரி போட்டிருக்கேன் பாருங்கள். அது போட்டு அது லேசாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அது 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 3/4 கப்புக்கு நான் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா இது நம்ம வேகிற அரிசி அதிக நேரம் வேகிறதா இருந்தால் நம்ம வந்து இப்போ 2.5 கப்பு தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து நான் வந்து இப்போ கரெக்டான அளவுக்கு தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தண்ணி பத்தலைன்னா நான் வந்து இன்னொரு 1/4 கப்பு தண்ணி கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் இந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் வேகிறதுனால தண்ணி வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தண்ணி அரிசி போட்டு நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் வச்சிடலாம். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோன்னா சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்குது. நம்ம வந்து அப்படியே தம்மெல்லாம் போட தேவையில்ல, விசில் போட தேவையில்ல. இது விசில் போடுறதா இருந்தால் கரெக்டாக ஒரு விசில் வர்றது அளவுக்கு ஒரு விசில் போட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க. இப்போ சாப்பாடை வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு அதை அப்படியே நம்ம வந்து இப்போது மூடி வச்சிடலாம். விசில் வந்து போடலை பாருங்கள், விசில் போடலை. விசில் போடுறதா இருந்தால் கரெக்டாக ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து மறுபடியும் 5 நிமிஷம் கழித்து சாப்பாடை வந்து எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக ஒரு சோறுக்கு ஒரு சோறு வந்து ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அடைச்சி வச்சிட்டோன்னா சூப்பரான நெய்ச்சோறு ரெடி. இதுக்கு பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு நம்ம அந்த பொரித்து வச்சுருந்த வெங்காயத்தை வந்து இது மேலே வந்து அப்படியே கார்னிஷுக்கு போட்டிருக்கோம். இதுக்கு தொட்டுக்கிற வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஈரல் ஃப்ரையும் ஊறுகாயும் தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சாப்பாடு மதிய லஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.